நம்ம சேனலை பார்த்துட்ருக்கிற உங்கள் எல்லாரையும் நம்ம வீட்டு தோட்டத்துக்கு தான் கூட்டிகிட்டு போக ஆசைப்படுறேன். பாருங்கள், இங்கே அகத்தி மரம் வந்து அடித்த காற்றுனால ஒரு மரம் வந்து பிரேக் ஆயிடுச்சு. அந்த பிரேக்கான மரத்தில் டாப்பில் வந்து weaver bird nest இருந்துச்சு. அப்போ அந்த நெஸ்ட்டை நாங்கள் பார்க்கும் பொழுது எங்கள் வீட்டு தோட்டக்காரர் அதை வந்து வெட்டி எடுக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா அந்த பேர்ட் திரும்ப வந்து இந்த இடத்துல வந்து உட்காருமே, அதனுடைய சிக்ஸ் எல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வருமே அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனாலும் வேறு வழி இல்லை, அது உடஞ்சி போனதுனால அந்த பேர்டோட நெஸ்ட்டை நாங்கள் வேறு இடத்துல ஃபிட் பண்ணி வச்சோம். பார்த்தீங்கன்னா இந்த பேர்டோட நெஸ்ட்டு வந்து ரொம்ப அழகாக இருந்தது. எக்ஸ்ட்ராடினரி ஸ்ட்ரக்சரோடு இருந்தது. ஒரு சிலிண்டர் ஷேப்பில் இருந்துச்சு, டவுன்வர்ட் ஃபேஸ் பண்ணி இருந்துச்சு, நேரோ என்ட்ரன்ஸ் இதில் இருந்துச்சு. நான் பார்த்த நாலு காரியங்களை இதில் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். அது மாத்திரம் இல்லை, இதை ரொம்ப நேரம் எடுத்து இதை வீவ் பண்ணியிருந்திருக்கோம். நல்ல புல்லினால் புல்லெல்லாம் சேகரித்து இதை கட்டினதை நான் பார்த்தேன் நான். நான் இதிலேருந்து என்ன தெரியுமா கற்றுக்கிட்டேன் இந்த பேர்டுலேருந்து? இது இதனுடைய அந்த ரேப்பப் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு இன்டெலிஜென்ட்டாக இருக்குது, ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்குது, க்ரியேட்டிவாக இருக்குது. உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த மூணு பாயிண்ட்டு நான் அதை உணர்ந்தேன். நான் இந்த பேர்டோட நெஸ்ட்டை பார்க்கும்போது வேதாகமத்தில் கூட போடப்பட்டிருக்கு, சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும் தேவன் சிருஷ்டித்தார் என்று.
Beautiful. No bird, no?
அதையெல்லாம் நல்லதுன்னு பார்க்குறாரு. அது மாத்திரம் இல்லை, பறவைகள் வந்து பூமியில் பெருக கடவுது என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறதையும் வேதாகமத்தில் பார்க்க முடியும்.
Beautiful.
இப்படியாய் இதெல்லாம் தேவன் படைத்தார் என்ற அந்த வசனம் எனக்குள்ள நினைவில் வந்தது.
Wow.
அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் நான். பாருங்கள், இந்த நெஸ்ட்டை நீங்கள் இதில் பார்க்குறீங்க. உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட், நம்ம இதிலிருந்து என்ன கற்றுக்கிறோம் அப்படின்றதையும் உங்கள் கமெண்ட்டில் நீங்கள் போடுங்க.
Mm.
எனக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக.
Yeah.
பாருங்கள், ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Mm.
பாய் பாய்.